بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸினுடைய 9வது வசனம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இதற்கு முன்புள்ள வசனத்தில் காஃபிர்களுடைய 4 சிஃபத்துகளை பற்றி, 4 தன்மைகளை பற்றி அல்லாஹு பேசினான். இந்த ஆயத்தில் சொர்க்கவாதிகளை குறித்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி யஹ்தீஹிம் ரப்புஹும் பிஈமானிஹிம் தஜ்ரீ மின் தஹ்திஹிமுல் அன்ஹாரு ஃபீ ஜன்னாத்தின் நயீம். நிச்சயமாக யார் ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்கிறார்களோ அத்தகையவர்களுக்கு அவர்களுடைய ஈமானின் காரணமாக அவர்களுடைய இறைவன் அவர்களை நேரான பாதையில் செலுத்துவான். ஜன்னாத்தின் நயீம் என்ற இன்பமிக்க அந்த சுவனங்களில் அவர்களின் தங்குமிடங்களுக்கு கீழே நீரோடைகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த ஆயத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்கள் ஈமான் கொண்டதின் காரணமாக அவர்களுடைய ரப்பு அவர்களுக்கு நேரான பாதையை காட்டுவான் என்று சொன்னால் அவர்களுக்கு சொர்க்கத்தின் பாதையை அவர்களுக்கு காட்டுவான் என்று பொருள் என்று முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள். தரீக்குல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய பாதைகளை அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காட்டுகிறான். இன்னும் பெருமக்கள் விளக்கம் சொல்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை நல்லடியார்களுக்கு யதலக்கல் முஃமினு அமலஹு ஃபி அஹ்சனி சூரத்தின், மூமினான அடியான் அவனுடைய அமலை நாளை மறுமை நாளிலே அழகிய தோற்றத்திலே அவன் பார்ப்பான். கபரிலே வைத்த பொழுது, கபரிலே வைக்கப்பட்ட பொழுது அழகிய தோற்றத்திலே அவனுடைய நல்லமலை பார்ப்பான், பார்த்து அவன் ஆனந்தம் அடைவான். அது அவனை அரவணைத்து கொள்ளும், அவனுக்கு நேரான பாதையை காட்டும். சொர்க்கம் வரையிலும் அந்த ஒளி, அந்த நல்ல அமல், அந்த அழகிய சூரத்தில் இருக்கக்கூடிய அந்த நல்ல அமல் அவருக்கு ஒரு ஒளியாக இருந்து அந்த ஒளி கபரை ஒளிமயமாக்கி அதற்கு பின்பாக இருக்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களிலும் அவனுக்கு நேரான பாதையை ஒளியாக நின்று அவனை சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீது போன்று அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தின் பால் நேரான பாதையை காட்டுவான். காஃபிராக இருக்கிற பொழுது அவருடைய அந்த தீய அமல், வயதலக்கல் காஃபிர் அமலஹு ஃபி அக்பஹி சூரத்தின், ரொம்பவும் அருவருப்பான தோற்றத்தில் அவனுக்கு தோற்றமளிக்கும். காஃபிர் அதன் அவனுடைய அமலை பார்ப்பான். பார்த்து அதன் மூலமாக அவனுக்கு மிக கெடுதி ஏற்படும், அதன் மூலமாக அவனுக்கு கஷ்டம் ஏற்படும், அவனை நரகத்தின் பக்கம் கொண்டு சேர்க்கும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் இந்த சொர்க்கவாதிகளுக்கு ஜன்னாத்தின் நயீம் என்று சொல்லக்கூடிய இன்பகரமான இன்பமிக்க சுவனங்களில் அவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு கீழால் நதிகள் பாய்ந்து நீரோடைகள் பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். அடுத்து 10வது வசனத்தில் சொல்கிறான், தாவாஹும் ஃபீஹா சுபஹானக்கல்லாஹும்ம வ தஹிய்யத்துஹும் ஃபீஹா சலாம் வ ஆஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தஅவாஹும் அவர்களுடைய துதியாகிறது, அவர்களுடைய துஆவாகிறது. ஃபீஹா அந்த சொர்க்கத்திலே, சுபஹானக்கல்லாஹும்ம சுபஹானக்கல்லாஹும்ம அல்லாஹ்வே நீ பரிசுத்தமானவன் தூய்மையானவன் என்பதாக இருக்கும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். சொர்க்கவாதிகள் அவர்கள் சொர்க்கத்திலே அல்லாஹுவை புகழ்ந்து கொண்டிருப்பார்கள், தஸ்பீஹ் செய்து கொண்டிருப்பார்கள். இந்த இடத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுடைய துஆ என்று தஸ்பீகையும் ஹம்தையும் தஹ்லீலையும் நாம் துஆ என்று சொல்லலாமா என்றால் சொல்லலாம். சொர்க்கவாதிகள் அவருடைய பிரார்த்தனையாக சுபஹானக்கல்லாஹும்ம என்ற தஸ்பீகை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுவதற்கு இணங்க நாம் தஸ்பீஹ் செய்கிறோம், அதே போன்று அல்லாஹ்வை புகழுகிறோம், அதே போன்று கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்கிறோம். இது துஆவாக ஆகும். அது துஆவாக அல்லாஹ்விடத்திலே நமக்கு நன்மையை பெற்றுத்தரும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், முஸ்லீம், புகாரி போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூல் இந்தல் கர்ப், கஷ்டமான சூழ்நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். என்ன சொல்லுவாங்க? லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம். இதனை துஆவுல் கர்ப் என்பார்கள். இதிலே துஆவினுடைய எந்த வார்த்தைகளும் வரவில்லை. அனைத்தும் அல்லாஹுவை புகழுகிற, அல்லாஹுவினுடைய மகத்துவத்தை பொதிந்த வார்த்தைகள் தான், திக்ர்கள் தான். ஆனால் இதனை துஆவுல் கர்ப் என்பார்கள், சோதனை நேரத்தில் ஓதப்படக்கூடிய துஆ என்பார்கள். ஆகவே நாம் தஸ்பீஹ் செய்தாலும் அல்லாஹ்வை புகழ்ந்தாலும் அதுவும் துஆ தான் என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம் விளங்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இதா ஷகல அபிதி சனாஹு அன் மஸ்ஸலத்தி, என்னிடத்தில் துஆ கேட்காமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை புகழ்ந்து கொண்டே ஒரு மனிதன் இருந்தான் என்று சொன்னால், ஆகவே ஒரு அரை மணி நேரம் நம்ம துஆ கேட்கணும். அந்த துஆ கேட்காம அந்த துஆவை கேட்காமல் நாம் அதிகமாக அந்த அரை மணி நேரமும் அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டிருக்கிறோம், தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் என்று புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆத்தைத்து அஃதலமா ஊத்திய சாயிலீன், அவன் துஆ கேட்கும் பொழுது எதை கேட்பானோ அதை விட சிறந்ததை நான் அவனுக்கு கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்போ இதை வைத்து நாம் பார்க்கிற பொழுது நம்முடைய துஆக்கள் தஸ்பீகளும் நம்முடைய துஆக்களாக மாறிவிடுகிறது என்பதை பார்க்கிறோம். அதே போன்று தாவத்து தின்னூன், யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய துஆ என்று லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் என்ற தஸ்பீகை நாம் என்ன சொல்கிறோம்? யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய துஆ என்று நாம் மீன் வயிற்றிலே ஓதிய துஆ என்று நாம் சொல்கிறோம். அதிலும் அல்லாஹுடைய புகழ் வார்த்தைகள் தான், அல்லாஹினுடைய வல்லமையை பொதிந்த வார்த்தைகள் தான், தஸ்பீகள் தான் இருக்கிறது. ஆனால் அதை நாம் துஆ செய்கிறோம் என்று துஆ என்று நாம் சொல்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய தஸ்பீகள் தஹமீதுகளும் துஆக்களாக மாறிவிடுகிறது. அதற்கான துஆ கேட்டால் என்ன நன்மை கிடைக்குமோ அதைவிட சிறப்பானதை தஸ்பீ தஹமீது செய்வதின் மூலமாக கிடைக்கிறது. அப்போ இந்த ஆயத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொர்க்கவாதிகளுடைய துதி, அவர்களுடைய துஆ சுபஹானக்கல்லாஹும்ம, அல்லாஹுவை பரிசுத்தப்படுத்துகிற, அல்லாஹ்வை நீ தூய்மையானவன் என்று சொல்வது என்பதாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இன்னும் இந்த ஆயத்தில் தொடர்ந்து சில செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபை விளங்குகிற நட்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.